ஏடு தூக்கும் பெண்தான் நாடு காக்கும் தலைவியாக நாளை விளங்கப் போகிறாள்.
நம்ம ட்ரஸ்ட் மூலமாக சில விஷயங்களை நான் உங்களை மீட் பண்ணும்பொழுது தலைவர்களோட பிறந்த நாள், அவங்களோட இறந்த நாள் நம்ம சந்திக்கிறது ஒரு ட்ரஸ்டோட ஒரு வழிமுறையாக வச்சுட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு அம்மாவோட பிறந்தநாள் அன்னைக்கு நம்ம வந்து உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். எப்பவுமே நம்ம ஒரு தலைவரோட நினைவு நாள், அவங்களோட பிறந்த நாளில் வந்து அவங்கள பற்றின விஷயங்களை நம்ம இங்கே உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டு அவங்களுக்கு நம்ம மரியாதை பண்ணுறது நம்மளோட வழக்கம். ஓகேங்களா?
என் பேர் அக்ஷயா. நான் அன்னை வேளாங்கண்ணி காலேஜ்ல ஃபர்ஸ்ட் பிகாம் சிஏ பண்ணிட்டு இருக்கேன். ஏடு தூக்கும் பெண்தான் நாடு காக்கும் தலைவியாக நாளை விளங்கப் போகிறாள். தித்திக்கும் தேன்தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். எதிர்கால பேய்க்குளத்தில் எதிர் நீச்சல் போட்டிட நித்தம் நான் பேசிட எழுதிட பேதமிழ் புரிந்திட வையகமே வானகமே என்னை வாழ வைத்த தமிழகமே உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம் ஆகட்டும் என கூறி எனது தலைப்புக்குள் நுழைகிறேன். நான் இன்று செல்வி ஜெ. ஜெயலலிதாவை பற்றி பேச வந்துள்ளேன். jayalalitha பிப்ரவரி 24, 1948 அன்று மைசூர் மாநிலத்தில் ஐயங்கார் குடும்பத்தில் ஜெயராம் மற்றும் வேதவல்லி ஆகியோருக்கு பிறந்தார். இவருக்கு ஜெயக்குமார் என்ற சகோதரர் இருந்தார். மெட்ராஸில் jayalalitha கர்நாடக இசை, மேற்கிந்திய கிளாசிக்கல் பியானோ மற்றும் பரதநாட்டியம், குச்சிப்புடி, மோகினி ஆட்டம் பல்வேறு வகையான பாரம்பரிய நடனங்களில் பயிற்சி பெற்றார். அவரது முதல் பொது உரையான பெண்ணின் பெருமை அதிமுகவின் அரசியல் மாநாட்டில் நிகழப்பட்டது. அதே ஆண்டு கடலூரில் நல்ல வரவேற்பை பெற்றது. அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி மற்றும் ராஜ்யசபா உறுப்பினர் குஷ்வந்த் சிங் கூட அவரது பேச்சை காண வந்திருந்தார். இது அவரது பேச்சின் தெளிவு மற்றும் நேர்த்தியான உரைநடை ஆகியவற்றால் பரவலாக பாராட்டப்பட்டது. 1972ஆம் ஆண்டு ஜெ. ஜெயலலிதாவுக்கு தமிழக அரசால் கலைமாமணி விருது வழங்கப்பட்டது. 1901இல் மெட்ராஸ் பல்கலைக்கழகத்திலிருந்து கௌரவ டாக்டர் பட்டம் பெற்றார். 1992இல் தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்திலிருந்து கௌரவ டாக்டர் பட்டம் பெற்றார். 1903இல் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் கௌரவ டாக்டர் பட்டம் பெற்றார். 2003இல் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலிருந்து டாக்டர் பட்டம் பெற்றார். 2003இல் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திலிருந்து கௌரவ டாக்டர் பட்டம் பெற்றார். 2004ஆம் ஆண்டில் உக்ரைன் தளமாக கொண்ட சர்வதேச மனித உரிமைகள் பாதுகாப்பு குழுவால் Golden Star of Honour and Dignity Award அவருக்கு வழங்கப்பட்டது. 2018ஆம் ஆண்டில் தமிழ்நாடு அரசு மீன் பல்கலைக்கழகத்தின் பெயரை தமிழ்நாடு டாக்டர் jayalalitha மீன்வள பல்கலைக்கழகம் என மாற்றியது. 2019ஆம் ஆண்டில் தமிழக அரசு 3 கலைமாமணி விருதுகளை அவரது நினைவாக புரட்சி தலைவி டாக்டர் j. jayalalitha சிறப்பு கலைமாமணி விருது என பெயர் பெற்றது. இப்படி அவரது புகழை சொல்லிக் கொண்டே போகலாம். அவரது பிறந்த நாளான இன்று பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு சமூகத்துல ஒரு பையனா இருக்கக்கூடிய ஆட்கள் கூட ஒரு விஷயத்தை போய் ஃபேஸ் பண்றதோ ஒரு விஷயத்தை செயல்படுத்துறதோ ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு பொண்ணா இருந்து அவங்க வந்து இன்னைக்கு தமிழகத்துல வந்து முதல்வர் ஆயிட்டு இத்தனை கட்சிகளும் வந்து எதிர்த்து மக்களுக்கான நல திட்டங்களையும் சரி நல்ல செயல் திட்டங்களையும் சரி செயல்படுத்துறாங்கன்னா மிகப்பெரிய ஒரு அயன் லேடி தான். உங்க எல்லாருக்குமே வந்து நீங்க அவங்களோட ரோல் மாடலை எடுத்துட்டு உங்களுக்கான இலக்கை நோக்கி நீங்க பயணிக்கணும் எப்பவுமே. அதுதான் எங்களோட விஷயமா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு சமூகத்துல சாதாரணமா இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து ரொம்ப சாதாரணமா ஒரு விஷயத்துல போக முடியாது. நம்ம எப்படா கீழே விழுவோம், எப்படா கீழே நம்மளை தள்ளலாம், எப்படா நம்ம மேலே வரலான்ற நிறைய வஞ்சகமிக்க மனிதர்கள் தான் அங்க இருக்காங்க. நம்ம தாண்டி சமூகத்துல ஒரு விஷயம் நம்ம செயல்படுத்துறோம்னு நினைச்சோம்னா இவங்கள மாதிரி ஒரு தலைவர்கள்லாம் முன்னால் வாழ்ந்த தலைவர்கள் நம்ம ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு அவங்களோட பாடத்திட்டங்களை நம்ம படிச்சுக்கிட்டு அவங்களோட வாழ்க்கை முறையை நம்ம நெறிகளை கத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தாண்டி போயிடலாம். ஏன்னா அவங்க நம்ம கண்ணெதிர்க்க இப்போ நம்ம ஒரு தலைவர்களை வந்து நம்ம படிச்சிருப்போம், வியந்திருப்போம், பார்த்துருப்போம். இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா இவங்க நம்ம காலங்கள்லேயே வந்து பயணிச்சிருக்காங்க, எத்தனையோ துன்பங்களும் எல்லாத்தையும் தாண்டி செயல் திட்டங்களை செயல்படுத்திருக்காங்க, மக்களுக்கான நல்ல திட்டங்களை வகுத்திருக்காங்க. எல்லாரும் எல்லாமே பெற வேண்டும், இல்லாம இல்லாத நிலை வேண்டும்ட்டு சகாசரி மனிதன் எல்லாத்துக்கும் உரிமை, எல்லா மக்களுக்கும் அடித்தட்டாலும் சரி மேல் மக்களாக இருந்தாலும் சரி எல்லாருக்கும் சமமான உரிமைகள் வேணுன்றத நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அவங்க முதல்வராக இருக்கும் போது சில திட்டங்களை கொண்டு வந்து வழிமுறைப்படுத்திருக்காங்க, மக்களுக்கான திட்டங்களை வகுத்திருக்காங்க. அதனால நம்மளோட சார்பா, நம்ம தேவி ட்ரஸ்ட் அறக்கட்டளை சார்பா, உங்களோட சார்பா, எப்பவுமே எங்க மாணவர்கள் சார்பா எப்பவுமே நம்ம மரியாதை பண்ணுவோம். நம்ம எல்லாரும் வந்து அம்மாவுக்கு வந்து ஒரு நினைவு மரியாதை பண்ணி வணங்கி கேட்டுக்கிறோம்.